சினிமா கூத்தாளிகளுக்கு பின்னால் பேனர் பிடித்து தெரிந்தார்களே பல செய்தார்களே தன்னுடைய திரை தலைவருடைய திரைப்படம் திரையிடப்படுகிற முதல் நாளில் முதல் டிக்கெட் எடுத்து படம் பார்த்து விட்டால் அதை பெருமை அடித்தார்களே இல்லை என்று சொல்ல முடியுமா இன்றைக்கும் நடக்கிறதே தௌஜமாத்து அல்லாத மக்களிடத்திலே வாலிபர்களிடத்திலே இன்றைக்கும் பாருங்கள் விஜய் ரசிகர் மன்றம் அஜித் ரசிகர் மன்றம் மன்றத்திலே பெயர்கள் முஸ்லிம் பெயர்கள் தௌஜமாத்து இந்த நிலையை மாற்றியதா இல்லையா சினிமாவிலே நடிக்கின்ற அது பார்த்து உண்மையான இருக்கிறார் தூதரை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தினோம் சினிமாவிலே வாரி வாரி வழங்குவார்கள் வெள்ளங்களை போன்று தோன்றுவார்கள் ஆனால் நிஜ வாழ்க்கையிலே சல்லிக்காசை ஏழைகளுக்கு கொடுக்காத கஞ்சர்கள் நிறைந்திருக்கிற உலகம் அது இதோ நிஜமான வள்ளகளை பார் வெளியிலே பேசியதும் வள்ளல் தன்மை வாழ்க்கையிலே வாழ்ந்ததும் வள்ளல் தன்மை அவரை போன்ற வள்ளலை உலகத்திலே எங்கும் காண முடியாது என்று அறிமுகப்படுத்தி வீர தீரமாக சினிமாக்களிலே போராடுகிற சொந்த வாழ்க்கையில் ஒரே ஒருவனோடு போரிட தெரியுமா எத்தனை திரைப்பட நடிகர்களுடைய வீட்டில் சமீபத்தில் கூட நடிகர் பேர் மறந்து போச்சு கமிஷனர் வீட்டில திருடு பயிற்சி சினிமாவில் நூத்தம்பது பேர் வந்தாலும் ஒத்த பூட்ஸு காரால கலக்குவேன் அடி வெளுத்து வாங்குவேன் ரசிகளை தாங்க முடியாது அப்படி உடம்பு புல்ல இருக்கு விசில் பறக்கும் கைதட்டல் பறக்கும் லாட்ரி சீட்டை கிழிச்சு வச்சு அள்ளி விடுவான் அரே திரையில நூத்தி ஐம்பது பேர் ஒத்த பூட்ஸ் கால பந்தாரு நானு ஒரே ஒருத்த வந்து வீட்டுல இருக்க நூத்தி ஐம்பது போன அள்ளிட்டு போகும்போது அந்த பூட்ஸ் கால எங்க போச்சு வாடகை கொடுத்திருந்தியா அது இதை புரிய வைத்தோம் வீரத்தை பேசுவார்கள் வீரராக இருக்க மாட்டார்கள் கோழைகள் நபிகளாரை பார் அவரை போல வீரரை காட்ட முடியுமா என்று நபிகளாருடைய வீரத்தை எடுத்துச் சொன்னோம் சினிமா கூத்தாடிகளுக்கு பின்னால் பேனர் வெடித்து தெரிந்த இளைஞர்கள் எக்கச்சக்கமான இளைஞர்கள் இன்றைக்கு ஏகத்துவ பாசனையின் கீழ் இருக்கிறார்களே இது நல்ல மாற்றமாக உங்களுக்கு தெரியலையா